வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். வாரிசு சான்று பற்றி இனி கவலைப்படவே தேவையில்லை என்பதற்கு முன்னதாகவே ஒரு பாகத்திற்குரிய வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ அதில் இரண்டாவது பாகத்தை பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். முதல் பாகத்தில் ஏழாவது எண்ணிலிருந்து முடிக்கப்பட்டது. அந்த ஏழாவது எண்ணுடைய தொடக்கத்தை இப்போது பார்க்கலாம் வாங்க. ஏழு. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற டபிள்யூபி வழக்கு எண் ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற உத்தரவுகளின் அடிப்படையில் பின்வரும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்றன. ஏ. சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்கும் போது சான்றிதழ் வழங்கும் அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இது தொடர்பான விசாரணை முறையாகவும் சிந்திக்கப்படும் விதத்திலும் நடத்தப்பட வேண்டும். பி. நேர்மையற்ற முறையில் சட்டப்பூர்வ சான்றிதழ் பெறுவதற்காக உண்மைகளை நசுக்குதல் அல்லது தவறான தகவல்களை அளித்த குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுத்தல். சி. சிஆர்பி செக்ஷன் இருநூறின் கீழ் குற்றப்புகாரை பதிவு செய்ய ஏதேனும் விண்ணப்பதாரர் இருந்தால் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் பெற விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது. டி. தவறான தகவல் மற்றும் உண்மைகளை மறைத்தல் பற்றிய விவரங்கள் இருக்க வேண்டும். தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் சேகரிக்கப்பட்டு குற்றப்புகார் பதிவு செய்யப்பட வேண்டும். இ. குற்றவாளிகள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர தகுதி வாய்ந்த வருவாய் அதிகாரிகள் தவறினால் அத்தகைய அதிகாரிகள் மீது கடமை தவறியமை, தவறுதல் மற்றும் அலட்சியம் ஆகியவற்றுக்காக உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றங்களை செய்ய தூண்டும் நடைமுறைகள் அடையாளம் காணப்பட்டால் குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர அதிகாரிகளும் பொறுப்பாவார்கள். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் டபிள்யூபி இல் வழங்கிய விரிவான வழிகாட்டுதல்களை முறையாக கருத்தில் கொண்டு மேற்கண்ட வரிகளை சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்கும் அதிகாரிகளுக்கு தகுந்த வழிகாட்டுதல்களை வழங்க கலெக்டர்களுக்கு இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. எண் ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட கடிதம் மற்றும் ஸ்பீட் மற்றும் எதிலும் தவறு மேற்கூறிய திசைகளில் ஒரு பகுதி தீவிரமாக மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்க்கப்படும் நடவடிக்கை எடுக்கப்படும். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளின் நகல் டபிள்யூபி எண் ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறிப்புக்காக இணைக்கப்பட்டுள்ளது. ஒன்பது. சுற்றறிக்கையின் ரசீது திரும்ப தபால் மூலமாக ஒப்புக்கொள்ளப்படலாம். சைன்டு எஸ் கே பிரபாகர், கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர். To Address all collectors by name cover by email bar speed post. அதாவது பெறுதல் அனைத்து மாவட்ட ஆட்சியர் சேகரிப்பாளர்களும் பெயர் அட்டையுடன் மற்றும் மின்னஞ்சல் மூலமாகவும் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகல் ஒன்று அரசு செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை செயலகம், சென்னை ஆறு லட்சத்தி ஒன்பது. ரெண்டு திரு உ பரணிதரன், அரசு வழக்கறிஞர், மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி எட்டு. கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையருக்கு உதவி ஆணையர் ஆறு. தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கையொப்பமிடப்பட்டு வெளியிடப்பட்டவை தான் இந்த கடிதம். ஏற்கனவே நான் போடப்பட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாரிசு சான்று எனக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருப்பேன். அது சம்மந்தமான விஷயத்தையும் இப்போ உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன், பாருங்கள். அதாவது என்னுடைய பாட்டியோடைய கொழுந்தனார், திருமணம் ஆகாதவர், அவர் இறந்து விடுகிறார். அவருடைய வாரிசு சான்று என கேட்டு என்னுடைய பாட்டி கிருஷ்ணவேணி என்பவர் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியில் ஒரு வாரிசு சான்று விண்ணப்பிக்கிறார். அந்த விண்ணப்பத்தை சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிராகரிப்பு செய்யப்படுகிறது. காரணம், இறந்தவர்களுடைய தாய், தந்தை, தம்பி, அக்கா இவங்களுடைய இறப்புச் சான்று இல்லைன்ற காரணத்திற்காக நிராகரிப்பு செய்யப்பட்டது. அதற்குரிய ஆவணங்கள்லாம் இல்லாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பிறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே அவங்களாம் இறந்துட்டாங்க. ஆகையால் அது சம்மந்தப்பட்ட இறப்புச் சான்றுகள் வருவாய்த்துறையில் தான் இருக்கும். அதனால் என்னால் அது எடுத்து என்னால் எடுக்க முடியல. அதனால் நம் வாரிசை எதையும் மறைக்கவில்லை. அதேபோல் எனக்கு வாரிசு சான்று வழங்குங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் எங்கள் பாட்டி ஒரு விண்ணப்பத்தை செய்கிறாங்க. அதோடைய தேதி பார்த்திங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த வாரிசு சான்றும் நிராகரிப்பு செய்யப்படுகிறது. அதாவது இந்த வாரிசு சான்று விண்ணப்பிக்கப்பட்டதற்கு உண்டான முழு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிற அரசாணை நானூற்றி எழுபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடிப்படையாக கொண்டே பதிவு செய்யப்பட்டது. இந்த அரசாணையை பற்றி தாசில்தார்கிட்ட சொல்லியும் பயனில்லாமல் போய்விட்டது. உடனே நான் என்ன செய்கிறேன்னா, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆர்டிஓவுக்கு மேல்முறையீடு பண்ணுறேன். ஆர்டிஓவும் விசாரணை என்ற பெயரில் என்னை அழைத்து விசாரணை செய்தார்கள். ஆனால் அவர்களும் ஒரு மாதம் ஆன உடனே அதையும் நிராகரிப்பு செய்கிறார். நாங்கள் விண்ணப்பித்தது அரசாணை நானூற்றி எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடிப்படையாக கொண்டு தான் விண்ணப்பித்தோம். ஆனால் ஆர்டிஓ சுற்றறிக்கை பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் வரப்பட்டதை அடிப்படையாக கொண்டு நிராகரிப்பு செய்து எங்களை நீதிமன்றத்திற்கு சென்று பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டது. இந்த விபரமும் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த வாரிசு சான்று தொடர்பான அனைத்து ஒரிஜினல் ஆவணங்களையும் ஆய்வு செய்யப்பட்டு இவர்கள்தான் வாரிசு என்று கூறி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மண்டே பெட்டிஷனில் ஆர்டிஓ பிஏ கிட்ட சொல்லி இந்த வாரிசு சான்றை வழங்க சொன்னதுக்கு பிற்பாடு தான் நிராகரிப்பு செய்யப்பட்டது. அந்த தேதி பார்த்தீங்கன்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எனது பாட்டியும் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலமாகிவிட்டார். அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு என்னுடைய மனு சீராய்வு மனுவாகவும் மேல்முறையீட்டு மனுவாகவும் எனது பெயரால் பதிவு செய்யப்படுகிறது. அந்த தேதி பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மாவட்ட வருவாய் அலுவலர் கள்ளக்குறிச்சி அவர்கள் விசாரணைக்காக ஒதுக்கப்பட்ட தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரியாக ஒரு ஆண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு விசாரிக்கப்படுகிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆர்ஐஓடைய வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு என்னுடைய வாக்குமூலத்தை பெற்று அதில் ஏற்கனவே சொல்லப்பட்ட ஆர்டிஓ போடப்பட்ட உத்தரவில் சொல்லக்கூடிய பதினொன்று பார் ரெண்டாயிரத்தி பதினேழு என்ற சுற்றறிக்கையை மேற்கோள் காமித்து மீண்டும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களும் என்னை நீதிமன்றத்திற்கு சென்று பரிகாரம் தேடிக்கொள்ளுமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட தேதி பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேதி என்னுடைய பிறந்த தேதி ஆகும். அப்படி பார்க்கையில் நானூற்றி எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போடப்பட்ட அரசாணை மற்றும் அரசாணை நூற்றி பத்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்ட அரசாணை மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையருடைய சுற்றறிக்கைகள் இரண்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு ரெண்டு இருக்கும் பட்சத்தில் எல்லாமும் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த அனைத்தும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருந்தும் சுற்றறிக்கையை பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழை மேற்கோள் காமித்து என்னை நீதிமன்றம் போக சொல்லி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்ட உத்தரவு சரியா என்ற விவரங்களை தாங்களே தெரிந்து கொள்ளுமாறு தெரிவித்துக்கொண்டு அடுத்தபடியான வீடியோவில் இன்னும் இரண்டு வாரிசு சான்றுகள் நான் பதிவு செய்திருக்கிறேன். அதுக்கும் தவறான முறையில் நிராகரிப்பு செய்யப்பட்ட விவரங்களையும் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.